இன்னைக்கும் வீடியோ எடுக்க தொடங்கிச்சு. நம்மள இன்னைக்கும் திருப்பி எவனோ விலை கேட்டுட்டான் போல இருக்கு. இவன் இன்னைக்கு என்ன ரேட்டு கேட்க போறான்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கின்னிக்கோழி விலை கொடுக்கலான்னு தான் இருக்கோம். இது சும்மா சும்மா நீங்கள் கேட்டு எல்லாம் போர் அடிச்சிருக்க வேண்டியதான். ஆனாலும் வேறு வழி இல்லை, எனக்கு கண்டிப்பாக கொடுத்துடலான்னு இருக்கோம். கடையிலேயே கொண்டு கொடுத்துடலான்னு இருக்கோம். நான் கின்னிக்கோழிக்கு ரொம்ப நான் விலையெல்லாம் கேட்கல, ஒரு 500 600 அவ்வளோதான் கேட்கேன். ஆனால் என்ன எல்லோரும் கொண்டு வர்றதுன்னு சொல்லாங்க. இதை பற்றி நம்ம நிறைய தடவை விலை கொடுக்கணும்னு போட்டிருக்கோம். ஆனால் இதுவரை விலைக்கு போகல. அதை பற்றி நம்ம என்னென்னு பார்க்கலாம்.
இவனை யாரோ நம்பாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவன் வந்து 500 600 ரூபாய்க்கு நிறைய வந்து விலை கேட்டாச்சுன்னா இவன் அடுத்த சொல்லுவான் 1000 ரூபாய்க்கு போவோம், அதனால நீங்கள் 1000 ரூபாய் தாங்கன்னு சொல்லுவான். அதனால இப்போ நாங்கள் விலை கொடுக்கல, ரேட்டு கூடுதல்னு சொல்லிட்டு அவங்க போயிடறாங்க. அடுத்தது சொல்லுவான் 400 ரூபாய் கொடுக்குன்னு சொல்லுவான் எங்களே. அடுத்தது கேட்டால் சொல்லுவான் 1000 ரூபாய் ஜோடி 1000 ரூபான்னு சொல்லுவான். ஒன்று கேட்டால் ஒன்று 500 ரூபான்னு சொல்லுவான். அவங்க 500 ரூபான்னு சொன்னால் 550 ரூபான்னு சொல்லுவான். இப்படிலாம் நடந்தனா
இதெல்லாம் பிஸ்னஸ் ஸ்நாக். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாக புரியாது. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தர் கேட்கக்கூடிய ரேட்டுக்கு நம்ம கொடுத்தாச்சுன்னா அது வந்து நமக்கு கொஞ்சம் நஷ்டம் ஆன மாதிரி இருக்கும். அதனால கேட்கறதோட எப்பவுமே கூடுதலாக தான் கேட்கணும்.
அப்படி கேட்கவங்களுக்கும் ஒரு